டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட ஐம்பத்தி எட்டு பேர் கம்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
கம்பளை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் அண்மை காலமாக அதிகளவிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகி வருகின்றனர். இதேவேளை கம்பளையின் சில பகுதிகளில் குப்பைகள் கொட்டப்பட்டிருப்பதையும் இன்று அவதானிக்க முடிந்தது.
ඩෙන්ගු මැඩලීමේ කටයුතු සහ කසල
நாம் தொடர்ச்சியாக மேற்கொண்ட சட்ட நடவடிக்கையில் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருநூற்றி இருபத்தி ஒன்பது பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர்களிடம் தண்டப்பணமும் அறவிடப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வீதிகளில் குப்பையை போடுபவர்கள், டெங்கு பரவும் விதத்தில் சூழலை வைத்திருப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம்.
කටයුතු සිදු කරන අයට විරුද්ධව නීතිමය කටයුතු අඛණ්ඩව සිදු කරගෙන යනවා.
இதேவேளை கண்டி மகியாவ பகுதியில் வடிகான்களில் அசுத்தமான நீர் தேங்கி நிற்பதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். இதனால் பிரதேசத்தில் பலர் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளனர்.
பிள்ளைங்க எல்லாத்துக்கும் டெங்கு நோய் எல்லாத்துக்கும் பரவி வருது. இப்போ எங்கள் எங்களோட பிள்ளைங்களுக்கும் நோய் வந்திருக்கு, எங்களுக்கும் வந்திருக்கு. இப்போ எங்கள் வீட்டு பின்னுக்கால குப்பையெல்லாம் போடுறாங்க, டாய்லெட் பாட்டையெல்லாம் உடஞ்சி போகுது. யாருமே வந்து பார்க்குறாங்களும் இல்லை, செய்கிறாங்களும் இல்லை.
பிரதேசத்தின் வடிகான்கள் தொடர்பில் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.